வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழில் இருக்க மனப்பாட பகுதி செய்யுள்கள் பார்க்கலாம். இயல் ஒன்றில் தமிழ் விடு தூது என்ற நூலில் உள்ள பாடல். பாடல் இடம்பெறும் தலைப்பு சீர்பெற்ற செல்வம். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக் கேள். மண்ணில் குறமென்றும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ, திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உனைச் சிந்து என்று சொல்லிய நாச் சிந்துமே. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக் கேள். மண்ணில் குறமென்றும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ, திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நாச் சிந்துமே. அடுத்து இயல் இரண்டில் பெரிய புராணத்தில் உள்ள பாடல். பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். காடெல்லாம் கழை கரும்பு காவெல்லாம் குழை கரும்பு மாடெல்லாம் கருங்குவளை வயலெல்லாம் நெருங்குவளை கோடெல்லாம் மட அன்னம் குளமெல்லாம் கடலன்ன நாடெல்லாம் நீர்நாடு தனை ஒவ்வா நலமெல்லாம். காடெல்லாம் கழை கரும்பு காவெல்லாம் குழை கரும்பு மாடெல்லாம் கருங்குவளை வயலெல்லாம் நெருங்குவளை கோடெல்லாம் மட அன்னம் குளமெல்லாம் கடலன்ன நாடெல்லாம் நீர்நாடு தனை ஒவ்வா நலமெல்லாம். அடுத்து புறநானூறு நூலில் உள்ள பாடல். இப்பாடலின் ஆசிரியர் குடபுலவியனார். நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. அடுத்து திருக்குறளில் உள்ள மனப்பாட பகுதி பாடல்கள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியால் வென்று விடல். செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியால் வென்று விடல்.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எவ்வளவு சிறியதானாலும் நல்லவற்றை கேட்டால் கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். ஓவுதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆஅதும் எண்ணுமவர். வாழ்வில் உயர நினைப்பவர் புகழைக் கெடுக்கும் செயல்களை புறம் தள்ள வேண்டும். ஓவுதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆஅதும் எண்ணுமவர். அடுத்து இயல் நான்கில் ஓ என் சமகால தோழர்களே என்ற தலைப்பில் உள்ள கவிஞர் வைரமுத்துவின் பாடல். அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள், கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள், ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள், ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள். அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள், கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள், ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள், ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள். அடுத்து இயல் நான்கில் உயிர் வகை என்ற தலைப்பில் உள்ள தொல்காப்பிய பாடல். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். ஒன்றறி வதுவே உற்றறி வதுவே இரண்டறி வதுவே அதனோடு நாவே மூன்றறி வதுவே அவற்றோடு மூக்கே நான்கறி வதுவே அவற்றோடு கண்ணே ஐந்தறி வதுவே அவற்றோடு செவியே ஆறறி வதுவே அவற்றோடு மனமே நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. ஒன்றறி வதுவே உற்றறி வதுவே இரண்டறி வதுவே அதனோடு நாவே மூன்றறி வதுவே அவற்றோடு மூக்கே நான்கறி வதுவே அவற்றோடு கண்ணே ஐந்தறி வதுவே அவற்றோடு செவியே ஆறறி வதுவே அவற்றோடு மனமே நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. அடுத்து இயல் ஐந்து சிறுபஞ்சமூல பாடல். சிறுபஞ்சமூலம் நூலின் ஆசிரியர் காரியாசான். பாடல் இடம்பெறும் தலைப்பு அறிவுடையார் தாமே உணர்வர். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. அடுத்து இராவண காவியம் என்ற நூலில் உள்ள பாடல். இராவண காவியம் நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை.
கல்லிடைப் பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லையம் புறவில் தோன்று முருகுகாண் யாறு பாயும் நெல்லினைக் கரும்பு காக்கும் நீரினைக் கால்வாய்த் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். கல்லிடைப் பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லையம் புறவில் தோன்று முருகுகாண் யாறு பாயும் நெல்லினைக் கரும்பு காக்கும் நீரினைக் கால்வாய்த் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். அடுத்து திருக்குறள். அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். கோடி பொருள் அடுக்கி கொடுத்தாலும் ஒழுக்கமான குடியில் பிறந்தவர் தவறு செய்வதில்லை. அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். பிறரிடம் அன்பும் பழிக்கு நாணுதலும் சமத்துவ எண்ணமும் இரக்கமும் உண்மையும் சான்றாண்மையைத் தாங்கும் தூண்கள். அணி ஏகதேச உருவக அணி. அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். பிறர் நாணத் தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாணத் தக்கது உடைத்து. பிறர் வெட்கப்படும் பழிக்குக் காரணமாய் இருந்தும் தான் வெட்கப்படவில்லை என்றால் அறம் வெட்கப்பட்டு அவனை விட்டு விலகிப் போகும். சுழன்றும் ஏர்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்குப் பின்னாலேயே போகும். அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவுத் தொழிலே சிறந்தது. சுழன்றும் ஏர்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. அடுத்து சீவக சிந்தாமணி நூலிலுள்ள பாடல். சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். தலைவணங்கி விளைந்த நெற்பயிர். சொல்லறும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம்போல் மெல்லவே கருஇருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவித் தேர்ந்தநூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சிக் காய்த்தவே. சொல்லறும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம்போல் மெல்லவே கருஇருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவித் தேர்ந்த தேர்ந்தநூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சிக் காய்த்தவே. அடுத்து முத்தொள்ளாயிரம் நூலிலுள்ள பாடல்.
அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ வெள்ளம் தீப்பட்டது என வெரீஇப் புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ வெள்ளம் தீப்பட்டது என வெரீஇப் புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. அடுத்து யசோதர காவியம் நூலில் உள்ள பாடல். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக. போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக. காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக. போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக. காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. அடுத்து அக்கறை என்ற தலைப்பில் உள்ள கல்யாண்ஜியின் பாடல். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கிப் போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கிப் போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. Thank you.